வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் கோதுமை மாவு வச்சு காரசாரமான மொறுமொறுப்பான சிப்ஸ் தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும், சட்டுன்னு செய்திடலாங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு டீ டயத்துக்கு இந்த ஸ்நாக்ஸ் செய்து கொடுக்கலாம். ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கும் கூட கொடுத்து விடலாங்க. நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இது சூடு ஆறின பிறகு ஒரு வாரம் பக்கம் நீங்கள் ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சாலும் கூட உங்களுக்கு மொறுமொறுப்பு தன்மை குறையாதுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த gothumai kara chips செய்யறதுக்குங்க ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதை துக்கடாங்க கூட சொல்லுவாங்க. இது கூட 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தளவு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, நீங்கள் கருப்பெள்ளும் கூட சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் பெருங்காயப்பொடி. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு. இது கூட 1/4 கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்துருக்கேங்க. இதை ட்ரை மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். பொடிச்ச ரவையை இந்த கோதுமை மாவு கலவை கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய்க்கு பதிலாக 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் லேசாக சூடுபடுத்தி சேர்த்துக்கோங்க. நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பூரி மாவுக்கு பிசைகிற மாதிரி கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சுக்கலாங்க. எடுத்த உடனே நிறையா தண்ணி சேர்த்துக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கும் போது சரியாக இருக்கும். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு வச்சாச்சுங்க. இது ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஊற வச்சாச்சுங்க. தேவையான சைஸ்க்கு உருண்டைகள் செய்துக்கலாம். இப்போ தேவையான சைஸ்க்கு உருட்டி எடுத்துட்டோங்க. கொஞ்சமாக வரமாவு சேர்த்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு ஒன்று கூட ஒன்று ஒட்டாமல் வரும். ரொம்பவும் மெல்லிசாக இல்லாமங்க, ரொம்பவும் தடிமனாக இல்லாமல் ஓரளவுக்கு உருட்டி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா மொறுமொறுப்பாக நல்லா வெந்து வரும். எண்ணெயில் போடும்போது ஒரு பக்கம் தடிமனாக ஒரு பக்கம் சன்னமாக இருக்கக்கூடாது. சமனாக எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு மெல்லிசாக உருட்டி இருக்குங்க. ரொம்பவும் சன்னமாக உருட்டிக்கூடாது. இப்போ சமனாக நீட்ட நீட்டமாக கோடு போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் டைமண்ட் ஷேப்புக்கு மாற்றி துண்டுகளாக செய்து எடுத்துக்கலாம். இப்போ கோடு போட்டுட்டேங்க. இப்போ கிராஸ் கிராஸாக டைமண்ட் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் நீட்ட நீட்டமாக சதுர சதுரமாகவும் கூட வெட்டி எடுத்துக்கலாங்க. இல்லாட்டி முக்கோணம் முக்கோணமாகவும் வெட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்புக்கு நறுக்கி வச்சுருக்கேன். இது ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே தேவையான சைஸ்க்கு துண்டுகளாக நறுக்கி வச்சுட்டேங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் போட்டு எடுக்கும்போது நல்லா மொறுமொறுப்பாக வரும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க, போட்டுக்கலாம். நம்ம வரமாவு போட்டு தேய்ச்சிருக்கிறனாலங்க ஒன்று கூட ஒன்று ஒட்டாது. உங்களுக்கு தனித்தனியாக பிரிஞ்சு வரும். எண்ணெயில் பொரிஞ்ச பிறகு தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு காற்றோட்டமாக தட்டில் நல்லா பரவலாக பரப்பி வச்சுக்கும் போதுங்க, காற்று படும்போது உங்களுக்கு லேசாக காஞ்சி வரும்போது எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுக்கும்போது நல்லா மொறுமொறுப்பாகவும் ஒன்று கூட ஒன்று ஒட்டாமையும் வந்துடும். சலசலப்பெல்லாம் அடங்கிங்க. லேசாக கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது எடுக்கும்போது உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி இருக்கும்போது சரியாக இருக்கும். நல்லா வெந்து மொறுமொறுப்பாக இருக்கணும்.
சூடு ஆறுனா உங்களுக்கு நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நீங்கள் சூட்டோடு சாப்பிடும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆறுன பிறகு சாப்பிடும்போது சரியாக இருக்கும். அதே மாதிரி நல்லா ஆறுன பிறகு ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுக்கும்போது உங்களுக்கு ஒரு வாரமானாலும் மொறுமொறுப்பாக நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ சூடு ஆறிச்சுங்க. உங்களுக்கு கொஞ்சமாக எடுத்து உடச்சி காட்டுறேன் எந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக இருக்குங்கிறத பார்க்கலாம். இப்போ அருமையான சுவையில் கோதுமை மாவு வச்சு மொறுமொறுப்பான காரசாரமான கோதுமை சிப்ஸு செய்துட்டேங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.